Johor forest சிட்டியில் சூதாட்ட மையம் ஒன்றை திறக்க விரும்புவதாக அரசாங்கத்தை குற்றம் சாட்டி வரும் நபர்கள் சிறைக்கு செல்ல வேண்டி இருக்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எச்சரித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமிடமிருந்து தமக்கு பரிந்துரைகள் கிடைத்திருப்பதாக கூறப்படுவதை அன்வார் திட்டவட்டமாக நிராகரித்தார். கண்மூடித்தனமாக குறை கூறுபவர்களும் அவதூறு செய்பவர்களும் சுங்கைபுலோ சிறையில் அடைக்கப்பட வேண்டியவர்கள் என்று அன்வார் குறிப்பிட்டார். தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கோலாலம்பூரில் உள்ள டத்தாரான் மேடேகா சதுக்கத்தில் கூடுதல் குறைந்தபட்ச சம்பளத்தை கோரியும் இதர சலுகைகளை வழங்கும்படி வலியுறுத்தியும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நேற்று பேரணி நடத்தினர். மலேசிய சோசலிச கட்சியான P S M, MUDA, Bersih Empower போன்றவை உட்பட அறுபது அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் இப்பேரணியில் பங்கு கொண்டனர். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் ஜாசேகாவுக்கு உதவ வேண்டிய அவசியம் எதுவும் அம்னோவுக்கு கிடையாது என்று சிலாங்கூர் அம்னோவின் முன்னாள் தலைவர் தான்ஸ்ரீ நோ உமார் நேற்று தெரிவித்துள்ளார். ஜாசேகாவுக்கு ஆதரவாக அம்னோ பிரச்சாரம் செய்து வருவது வெட்கக்கேடான ஒரு செயல் என்றும் அம்னோவின் தன்மானம் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கடந்த ஆண்டு அம்னோவிலிருந்து நீக்கப்பட்டவரான நோ உமார் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் சம்பளம் இவ்வாண்டு இறுதியில் உயர்த்தப்படும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதற்கு ஏற்றபடி பணி ஓய்வு பெற்றவர்களின் பென்ஷன் தொகையும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று அரசாங்க ஊழியர்களின் தொழிற்சங்கமான கியூபெக்ஸ் நேற்று கோரிக்கை விடுத்துள்ளது. வாழ்க்கை செலவின உயர்வினால் திணறிக் கொண்டிருக்கும் பென்ஷன்காரர்களுக்கு உதவ அரசாங்கம் நிச்சயம் இதனை செய்ய வேண்டும் என்றும் தகுதி உடையவர்களுக்கு பென்ஷன் தொகையை தாராளமாக உயர்த்த அரசாங்கம் பரிசீலிக்கும் என கியூபெக்ஸ் எதிர்பார்ப்பதாகவும் அத்தொழிற்சங்கத்தின் தலைவரான அட்னான் மாட் குறிப்பிட்டுள்ளார். இந்தோனேசியாவின் மவுண்ட் ருவாங் எரிமலை நேற்று முன்தினம் மட்டும் மூன்று முறை குமுறி உள்ளது. அதிலிருந்து தீக்குழம்புடன் வெளியேறும் எரிமலை சாம்பல் மலேசியா வரை பரவி வருகிறது. இதனை போக்குவரத்து அமைச்சு மிக அணுக்கமாக கண்காணித்து வருவதாக போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். அக்குமுறலினால் சபா தாவா வான்வெளியில் எரிமலை சாம்பல் பரவி உள்ளது. இதனால் தாவா நோக்கி செல்லவிருந்த சில விமானங்கள் கோத்தகினபாலுவுக்கு நேற்று முன்தினம் திசை திருப்பிவிடப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்தோனேசியாவின் மவுண்ட் ருவாங் எரிமலை குமுறிக் கொண்டிருப்பதை தொடர்ந்து சரவாக்கின் கூச்சிங், சிபு, பிந்துலு ஆகிய நகரங்களுக்கு சென்று திரும்புவதற்குரிய இருபத்தி ஒரு விமான பயணங்களை ஏர் ஏசியா நேற்று ரத்து செய்துள்ளது. பாதிக்கப்பட்டுள்ள பயணிகள் தங்களின் முந்தைய பயண தேதியிலிருந்து முப்பது நாட்களுக்குள் மற்றொரு விமான பயணத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று ஏர் ஏசியா அறிவித்துள்ளது. இதனிடையே எரிமலை குமுறலினால் இதற்கு முன்பு ரத்து செய்யப்பட்ட சில பயணங்களை மலேசியா ஏர்லைன்ஸ் மீண்டும் நிலைநிறுத்தியுள்ளது.
தேசிய விமான நிறுவனமான மலேசியா ஏர்லைன்ஸ் சபாவுக்கான பயணத்தை மீண்டும் தொடங்கி இருப்பதோடு கோலாலம்பூர் லாபுவான் இடையிலான பயண நேரத்தையும் மறு சீரமைத்துள்ளது. இருந்த போதிலும் இதர சில பயணங்கள் அடுத்த அறிவிப்பு வரும் வரையில் மேற்கொள்ளப்படாது என்று அது குறிப்பிட்டுள்ளது. வரும் மே நான்காம் தேதி தலைநகர் புக்கிட் ஜாலில் நேஷனல் ஸ்டேடியத்தில் தேனிசை தென்றல் தேவாவின் மாபெரும் இசை விழா கோலாகலமாக கொண்டாடப்படுவதை முன்னிட்டு இசை அமைப்பாளர் தேவா நேற்று பத்துமலை முருகன் திருத்தலத்தில் சுவாமி தரிசனம் பெற்றார். ரசிக பெருமக்கள் திரளாக வந்து கலந்து கொண்டு இசையை ஆராதிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.